ஓம் சாந்தி. நான் மோகமற்ற ஆத்மா. நான் கர்மயோகி ஆத்மா. நான் மற்றவர்களை திருப்திப்படுத்தும் ஆத்மா. நான் இந்த சரீரத்திலிருந்து உயிருடன் இருந்து கொண்டே இறந்த நிலையை அடைவதற்காக பயிற்சி செய்கின்றேன். இந்த பயிற்சியின் மூலம் பற்றுதல் நீங்கிவிடுகின்றது. ஆத்மா ஆத்மா என்ற தேகதாரிகள் அனைவரிடமிருந்தும் நான் மோகத்தை விட்டுவிடுகின்றேன். சதா சகோதர சகோதரன் என்ற நினைவில் இருக்கின்றேன். ஆத்ம அபிமானி ஆவதற்கான பயிற்சி செய்வதால் இந்த இலக்கை சென்றடைய முடிகின்றது. நான் உயர்ந்த இலக்கினை சென்றடைவதால் தேகத்தின் மீது உள்ள அன்பானது விடுபட்டு போகின்றது. தந்தை நம் அனைவரையும் அவருக்கு சமமாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். என்னுடைய பாகத்தை நடிப்பதற்காக பல பிறவிகளாக வெவ்வேறு சரீரத்தை எடுத்து வந்திருக்கின்றேன். இப்போது உயிருடன் இருந்து கொண்டே சரீரத்திலிருந்து விலகிய நிலையில் இருக்கின்றேன். தந்தை எப்படி அசரீரியாக இருக்கிறாரோ அதுபோல நானும் உயிருடன் இருந்து கொண்டே என்னை அசரீரியாக உணர்கின்றேன்.
நான் இந்த பழைய செருப்பின் மீது மோகத்தை விலக்கி விடுகின்றேன். நான் உயிருடன் இருந்து கொண்டே இறந்த நிலையை அடைகின்றேன். உண்ணும் போதும் அருந்தும் போதும் இந்த சரீரத்திலேயே இல்லை என்ற நிலையில் இருக்கின்றேன். இந்த நிலையை உறுதியாக ஆக்குகின்றேன். இந்த பயிற்சி செய்வதால் எட்டு ரத்தினங்களில் வர முடியும் என்று தந்தை கூறுகின்றார். நான் இப்போது திரும்பி செல்ல வேண்டும். நாம் இந்த சரீரத்தில் சிக்கிக்கொண்டதால் தந்தை நம்மை விடுவிப்பதற்காக வந்திருக்கின்றார். என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றேன். நான் உயர்ந்த பதவி பெறுவதற்காக தேக உணர்வை விட்டுவிடக்கூடிய பயிற்சி செய்கின்றேன். நம்முடைய தந்தை சதா தூய்மையாக இருப்பவர், மேலும் குப்தமாக இருக்கின்றார். தந்தை வந்து நமக்கு அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை சொல்கின்றார். நான் இப்போது அகங்காரமற்றவனாக இருக்கின்றேன். நாம் பூமியின் நட்சத்திரங்களாக இருக்கின்றோம். இப்பொழுது நான் மர்ஜீவா ஆவதற்கு முயற்சி செய்கின்றேன். ஒரே ஒரு தந்தையிடம் மட்டுமே அன்பு வைக்கின்றேன். வீட்டில் அமர்ந்திருந்த போதும் அந்த ஞானத்தை கொடுத்தவராகிய தந்தையை பற்றி நினைவு செய்கின்றேன்.
இனிமையானது ஆத்மா, சரீரம் இனிமையானதல்ல. பேசுவதும் ஆத்மாதான். தந்தையை மட்டும் நினைவு செய்வதால் என்னுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடுகின்றது. நான் தந்தையை நினைவு செய்து தந்தையின் வழிகாட்டுதல் படியே சென்று கொண்டிருக்கின்றேன். நான் சிவத்தந்தையின் மீது மட்டுமே சமர்ப்பணமாகின்றேன். நான் தேகமற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுகின்றேன். அதனால் மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டுவிட்டு ஒருவரிடம் மட்டுமே எனது புத்தி யோகத்தை ஈடுபடுத்துகின்றேன். கர்மம் செய்யும் நேரத்திலும் யோகத்தின் சமநிலையில் இருக்கக்கூடிய கர்மயோகி ஆகின்றேன். தந்தை செய்விப்பவராக இருக்கின்றார். நான் ஆத்மா செய்பவனாக இருக்கின்றேன் என்ற இந்த ஒரு விஷயத்தை நினைவில் கொள்கின்றேன். இந்த ஒரு விஷயம் மிகவும் சகஜமாக சமநிலையை ஏற்படுத்தி விடுகின்றது. மேலும் அனைவரின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கின்றது. சரீர உணர்வை விடுவதற்காக நடமாடும் போதும் சுற்றி வரும்போதும் நான் இந்த சரீரத்திலிருந்து இறந்து விடுபட்டு இருக்கிறேன் என்று அபியாசம் செய்கின்றேன். சரீரம் இல்லாமல் ஆத்மாவை பார்க்கின்றேன். ஒருபோதும் எவருடைய சரீரத்தின் மீதும் நான் ஆசை வைக்காமல் இருக்கின்றேன். ஒரு விதேகியாகிய தந்தையிடம்தான் நான் அன்பு வைக்கின்றேன்.
நான் ஒருவரிடம்தான் புத்தி யோகத்தை ஈடுபடுத்துகின்றேன். சேவை மற்றும் சுய புருஷார்த்தத்தின் சமநிலையிலிருந்து ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய கர்மயோகி ஆத்மா நான். பாப்தாதாவை எனது கண்களில் நிறைத்து கொண்டு மற்றவர்களை பார்வையினால் திருப்திப்படுத்தும் சேவா செய்யக்கூடிய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.